ஜனவரி மாதம் ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே அமேன். ஆண்டவரே, நீர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கின்றீர். என் நினைவுகளையெல்லாம் தொலைவில் இருந்தே உய்த்துணர்கின்றீர். நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்துள்ளீர். நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்துள்ளீர். என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரிந்தவையே. திருப்பாடல்கள் நூற்றி முப்பத்தி ஒன்பது ஒன்று முதல் மூன்று முடிவுள்ள வசனங்கள். ஆம், எங்கள் அன்பு தகப்பனே, எங்களை நன்றாய் ஆய்ந்து அறிந்திருக்கின்றவர் நீர். எங்கள் வாயில் ஒரு சொல் உருவாகும் முன்பே முற்றிலும் அறிந்திருக்கின்றவர் நீர். எங்களுக்கு முன்னும் பின்னும் எங்களை சூழ்ந்திருக்கின்ற தெய்வம், எங்களை உம்முடைய கரத்தால் பற்றி பிடிக்கிற தெய்வம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா எங்களை பற்றிய உம்முடைய இரக்கமும் உம்முடைய அன்பும் பெரிதா இருக்கிறதை நினைத்து நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் உம்முடைய சட்டைகளுக்குள் எங்களை மூடி மறைத்ததற்காக நன்றி. எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் எங்களை தப்புவித்ததற்காக நன்றி. சென்ற விடமெல்லாம் நீர் கூடவே இருந்து உம்முடைய நீதியின் வலது கரத்தினாலே எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி. எங்கள் பாதைகள் எல்லாவற்றையும் நீர் செம்மையானதாய் மாற்றினதற்காக நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உண்ண உணவு கொடுத்தீரே, உமக்கு நன்றி. உடுக்க உடை கொடுத்தீரே, நன்றி. எங்களை அன்பு செய்ய எங்களை சுற்றிலும் நல்ல உறவுகளை கொடுத்தீரே, உமக்கு நன்றி என்று சொல்லி நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அப்பா, இதோ இந்த இரவு வேளையில இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி ஆண்டவரே. அவர்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி ஐயா. அப்பா, இந்த உலகம் தர முடியாத நிம்மதியை, சமாதானத்தை நீர் ஒருவரே எங்களுக்கு கொடுக்கிறவராயிருக்கிறீர். இந்த உலகத்துல எங்களுக்கு போராட்டங்கள் இருந்தாலும், கஷ்டங்கள் நஷ்டங்கள் இருந்தாலும் நீர் எங்களோடு கூட நடப்பதால் தான் எங்களால் எல்லாவற்றையும் வென்று வா வெற்றி பெற முடிகிறது. நாங்கள் மன்றாடிய நாள் நீர் எங்களுக்கு செவி கொடுக்கிறதால், எங்கள் மனதிற்கு வலிமை அளிக்கிறதால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் ஐயா. உம்முடைய வார்த்தையில நாங்கள் வாசிக்கிறது போல நீர் வாக்களித்த அனைத்தையும் எனக்கென செய்து முடிப்பீர். ஆமாண்டவரே, நீர் எங்களுக்காக யாவையும் செய்கிற தெய்வம், செய்து முடிக்கிற தெய்வம் ஐயா. நாங்கள் கேட்பதற்கு முன்பதாகவே, எங்கள் வாயிலிருந்து வார்த்தை எழுவதற்கு முன்பதாகவே நீர் அறிந்திருக்கிற தகப்பன். ஆமாண்டவரே, அப்பா, நாங்கள் உம்மை பிரிந்து ஒன்றும் செய்ய முடியாது என்பதை அன்றாடம் எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிற தெய்வம் ஐயா. அப்பா, உம்முடைய அணுவின்றி, உம்முடைய இரக்கமின்றி, உம்முடைய பார்வையின்றி எங்களால் ஒரு நொடி பொழுது கூட அசைய முடியாது என்பதை உணர்த்தி கொண்டு வருகிறீர். அப்பா, உம் துணையோடு கூட தான், உம்முடைய பிரசனத்தோடு கூட தான் எங்களால் இந்த உலகத்துல வாழ முடியும் என்ப உண் என்ற உண்மையை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு நீர் உணர்த்தி கொண்டிருக்கிறீர். உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். உம்முடைய நீதியிலுள்ள வரக்கர வலக்கரத்தினால் எங்களை தாங்கி பிடிப்பதினால்தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் நிலைகுலையாமல் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர் ஐயா. நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்னை கண்ணோக்கி உனக்கு அறிவுரை கூறுவேன் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்கள் நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டி கொடுப்பதற்காக நன்றி. ஒரு ஆலோசகரை போல இருந்து எங்களுக்கு ஆலோசனை தருவதற்காக நன்றி. நீ வலப்பக்கம் செல்ல வேண்டுமா இடப்பக்கம் செல்ல வேண்டுமா என்று நான் உனக்கு சொல்லித் தருவேன் என்று சொல்லி அப்பா உம்முடைய தூதர்களை எங்களுக்கு முன்பதாக அனுப்பி எங்கள் பாதைகளை நீர் செம்மைப்படுத்துவதற்காக நன்றி அப்பா. செப்பு கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறியடித்து ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்காக இருளில் மறைத்து வைத்திருக்கிற கருவூலங்களை எங்களுக்கு கொடுப்பதற்காக நன்றி. உலகத்தோடும் உலகத்திற்குரிய காரியங்களோடும் சத்துருவோடும் சாத்தான் விதைக்கிற கனி கண்ணிகளோடும் போரிட்டு வெற்றி பெற வல்லமை கொடுப்பதற்காக நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிற சகல நன்மைத்தனங்களுக்காகவும் தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணஸ்கள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நாங்கள் உம்மோடு இருந்தாலும் இல்லாவிட்டாலும், உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் எங்களை நினைவு கூறுகிற தெய்வம் நீர் ஒருவரே அப்பா. எங்களுக்காக எங்களுக்காக துடிக்கிற இருதயமும் ஒருவரின் இருதயமே ஆண்டவரே. இதோ தாய் கன்னிமரியாளுடைய மாசற்ற இருதயத்தில் இந்த மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை தாய் கன்னிமரியாளுடைய மாசற்ற இருதயத்தை நன்றியோடு நினைவு கூறுகிறோம். அன்னை மரியாளுடைய பாதுகாப்புக்காக, பரிந்துரைக்காக, உடனிருப்புக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இதோ ஆண்டவருடைய தாய், இதோ எங்களுடைய தாய் என்று ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உணர்த்தி கொடுத்து அன்னையின் பாதுகாப்பில், அன்னையின் பராமரிப்பில் எங்களை நீர் வழிநடத்தி கொண்டிருப்பதற்காக நன்றி. ஒவ்வொரு முறையும் தாய்க்குரிய பாசத்தோடு அன்னையை நாங்கள் நாடி வரும் பொழுதெல்லாம் எங்களுக்காக பரிந்துரைக்கிற தாய்க்குரிய அந்த அன்புக்காக நன்றி ஆண்டவரே. இதோ ஆண்டவருடைய அடிமை உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி இறை சித்தத்தை ஒவ்வொரு நாளும் நிறைவேற்றின எங்கள் தாயை போல நாங்களும் ஒவ்வொரு நாளும் இறை சித்தத்தை நிறைவேற்றுகிற மகளாக மகனாக வாழ எங்களை நீர் அழைப்பு விடுக்கிறீர். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை எங்களுக்கு கொடுக்கிறீர். உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நீர் உயிருள்ள தெய்வம் என்பதை எங்களுடைய அன்றாங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர். ஆமாண்டவரே, உம்முடைய வார்த்தையின் வழியாக, உம்முடைய வார்த்தையின் வழியாக, திருவருட் சாதனங்கள் வழியாக, இயற்கையின் வழியாக பல்வேறு வழிகளில் நீர் எங்களுடைய இருதயத்தோடு நீர் பேசுகின்றீர் ஆண்டவரே. நீர் பேசுகின்ற தெய்வம் பேசாத கல்லோ மரமோ நீ அல்ல என்பதை எங்களுடைய கண்கள் காணும்படி அப்பா நீர் ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட பேசி கொண்டிருக்கின்றீர். ஆமாண்டவரே அப்பா, அப்படியாக இன்றைய நாளிலும் கூட அப்பா நீர் அந்த யோர்தான் நதிக்கரையில யோவானிடம் திருமுழுக்கு பெற்றதை நாங்கள் வாசிக்கின்றோம். நீர் ஆற்றிலிருந்து கரையேறிய உடனே வானம் பிளவுபட்டது, தூய ஆவியானவர் புறாவை போல உம்மீது இறங்கி வருவதை கண்டார். என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படுகிறேன் என்று சொல்லி தோ நீர் பரிசுத்த ஆவியானவரால பூரணமாய் நிரப்பப்பட்டு வானத்திலிருந்து அப்பா பிதாவால இது அந்த உலகத்திற்கு நீர் அடையாளப்படுத்தப்படுகிறீர். ஆமாண்டவரே, நீர் அப்பாவுக்கு உகந்த மகன்.
அப்பாவால் அனுப்பப்பட்டவர், அப்பா பிதாவால் இந்த உலக பாவத்திற்கு பரிகாரியாக அனுப்பப்பட்ட இறைமகன் என்பதை இதோ மீண்டும் ஒரு விசை இந்த உலகம் அறிந்து கொள்ளும்படி இந்த உலகத்திற்கு நீர் வெளிப்படுத்தப்படுகிறீர். பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்படுகிறீர். இதோ உம்முடைய பணி வாழ்க்கை இந்த உலகத்திற்கு தொடங்குவதற்கு முன்பதாக அப்பா நீர் பரிசுத்த ஆவியானவரால் முழுவதுமாய் நிரப்பப்படுகின்றீர். அப்பா பிதாவால் தேற்றப்படுகிறீர், ஆற்றப்படுகிறீர். இது இந்த மண்ணுலகத்திற்கு எந்த நோக்கத்தோடு தந்தை பிதா அனுப்பினாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கான வல்லமையை, ஆற்றலை இந்த பரிசுத்த ஆவியானவர்கள் பெற்றுக்கொள்கிறீர். அப்பா நாங்களும் கூட உம் மீது இறங்கின அந்த புறா வடிவில் இறங்கின அந்த ஆவியானுடைய வல்லமையினால் நிரப்ப பெற்றவர்களாக எந்த நோக்கத்திற்காக நாங்கள் படைக்கப்பட்டிருக்கிறோமோ அழைக்கப்பட்டிருக்கிறோமோ அந்த நோக்கத்தை நிறைவு செய்ய இறை திருவுளத்தை அறிந்து நிறைவேற்றுகிற மகனாக மகளாக வாழ இது இந்த ஜெப வேளையில எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களோடு கூட பேயா நீர் பேசாத கல்லோ மரமோ அல்ல என்பதை நாங்கள் உணர்ந்து இந்த இரவு வேளையில உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களை நீர் நீராலும் இரத்தத்தாலும் தோ நீர் அபிஷேகித்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நாங்கள் உமக்கு உகந்த பரிசுத்த பலியாக எங்களை ஒப்பு கொடுக்க தகுதியுடைய பாத்திரங்களாக மாற்றும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்ப இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் உடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. கடவுள் நமக்கு நிலை வாழ்வை அளித்துள்ளார். இந்த வாழ்வு அவர் மகனிடம் இருக்கிறது. இதுவே அச்சான்று. இறைமகனை கொண்டிருப்போர் வாழ்வை கொண்டுள்ளனர், அவரை கொண்டிராதோர் வாழ்வை கொண்டிரார். இறைமகனிடம் நம்பிக்கை கொண்டுள்ளோருக்கு நிலை வாழ்வு உண்டு என நீங்கள் அறிந்து கொள்ளுமாறு உங்களுக்கு இவற்றை எழுதுகிறேன் என்று சொல்லி அப்பா திருத்துதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்துல இன்றைய நாளில் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, எங்களுக்கு வாழ்வு உம்மிடமே உள்ளது ஐயா. அதிலும் நிலைவான நிறைவாழ்வு உம்மிடம் மட்டுமே உள்ளது என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். இயேசுவாகிய இறைமகனாகிய உம்மை நாங்கள் கொண்டோம் என்றால், எங்கள் வாழ்க்கையில் சொந்தமாக்கி கொண்டோம் என்றால் எங்களுக்கு அதிலே வாழ்வு உண்டு, நிலை வாழ்வு உண்டு, நிரந்தரமான சமாதானம் உண்டு. நாங்கள் விரும்பி தேடுகிற ஆசீர்வாதம் எல்லாம் உம்மிலே உண்டு என்பதை இன்றைய இரவு வேளையில அப்பா நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுக்கின்றீர். அப்பா இயேசு இறைமகன் என்று நம்புவோரை தவிர உலகை வெல்வோர் யார்? நீராலும் இரத்தத்தாலும் வந்தவர் இயேசு கிறிஸ்து. அவர் நீரால் மட்டுமல்ல, நீராலும் இரத்தத்தாலும் வந்தவர் என தூய ஆவியார் சான்று பகர்கிறார். தூய ஆவியாரே உண்மை என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவரை நாங்கள் விசுவசிக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். உம்மை எங்களுடைய வாழ்க்கையில கொள்ளும் போதுதான், உம்மை எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் அடையும் போதுதான் இந்த உலகத்தை எங்களால வெல்ல முடியும் ஆண்டவரே. இந்த உலகத்தோடு எங்களால் போராட முடியும். ஓ பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்பட்டு உம்மோடு இணைந்த ஒரு வாழ்க்கை, அபிஷேகம் நிறைந்த ஒரு வாழ்க்கை, ஆவியிலும் உண்மையிலும் என்னாலும் எப்பொழுதும் உம்மோடு இணைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. பாவம் எங்களை அணுகாதபடிக்கு, பாவமோ இந்த உலகத்திற்குரிய ஊனியல்பின் இச்சைகளோ அப்பா இந்த உலகத்திற்குரிய எந்த விதமான தீங்குகளோ எங்களுடைய இருதயத்தை கரைபடுத்தாதவாறு எங்கள் குடும்பத்தை, குடும்பத்தின் சமாதானத்தை குலைக்காதவாறு எங்களை உம்முடைய பரிசுத்த இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தை என்ற கோட்டைக்குள்ள, உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்குள்ள, தாய் கன்னிமரியாளுடைய மாசற்ற இருதய கோட்டைக்குள்ள எங்களை மூடி மறைத்து கொள்ளும்படி எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. ஒவ்வொருவருடைய ஜெபத்திற்கும் மன்றாட்டிற்கும் பதில் கிடைப்பதாக. இருதயத்தில் இருக்கிற துக்கத்தின் ஆவிகள், இருதயத்தில் இருக்கிற பலவீனத்தின் ஆவிகள், இருதயத்தில் இருக்கிற போராட்டத்தை கொண்டிருக்கிற பொல்லாத பிசாசுகள் வேரோடு வேரோடு பிடுங்கி எறியப்படுவதாக. உடைய ரத்தத்தினால முத்திரையிட்டு உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினினால் வருகின்ற சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிறைவான அமைதியினாலும் தெய்வீக பிரசன்னத்தினாலும் ஒவ்வொரு இருதயங்களும் நிரப்பப்படுவார்களாக. இந்த இரவு வேளையில மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், மன கஷ்டங்களோடு மன பாரங்களோடு குடும்ப சுமைகளோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், நிந்தைகளையும் அவமானங்களையும் சந்தித்து கொண்டு இப்படிப்பட்ட வாழ்க்கை நான் வாழ வேண்டுமா என்ற கேள்விக்குறியோடு இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் அப்பா உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த இரவு வேளையில ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீர் இடைபடுவீராக. உம்முடைய சமாதானம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஏறெடுத்த எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்திலே வேண்டி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.